பனிரெண்டு ராசிகள்ல மூன்றாவது ராசி காலபுருஷம் சொல்லக்கூடிய லக்னத்துக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசின்னு சொல்லும்போது கதை ஏந்திய ஒரு ஆணும் வீணை ஏந்திய ஒரு பெண்ணும் நிற்கக்கூடிய, அதாவது இருவரும் சமம், எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியில இருக்கக்கூடிய மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரம் மூன்று நாலு, திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு. இந்த நட்சத்திரங்களை கொண்டவங்க மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆவணி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. ராசிநாதன் யாரு? புதன் பகவான் தன் பாவத்துக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ராசியில மிக சிறப்பா குருவும் சுக்கிரனும் உட்கார்ந்திருக்காங்க. எவ்வளோ கெட்ட பேரா இருக்கட்டும்ங்க, எவ்வளோ உங்க திறமையை வெளிக்காட்ட முடியாத நிலையா இருக்கட்டும்ங்க, நீங்க செஞ்ச வேலைக்கு வேற ஒருத்தர் பேர் வாங்கிட்டு போயிருப்பாங்க. நண்பர்களால சில துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. இதுலேருந்து எல்லாம் விடுவிச்சு உங்களுடைய நேர்மையான நல்ல குணத்தை உலகத்துக்கோ சரி இல்லை உங்க வீட்டுக்கோ சரி தெரிவிக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. பொருளாதாரத்தை இப்போ பேக்கெட் மணியாக இருக்கட்டும் இல்லை பொருளாதார வரவுகளாக இருக்கட்டும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் சில இடங்கள்ல கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதும் கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறதும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். இந்த மாசத்துல நான் புதுசாக ஒரு இஎம்ஐ லோன் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஜாதக ரீதியான செட் ஆகிற நட்சத்திரத்தை எடுத்து போடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக தனம். தனத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவுகள் கரெக்டாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திடீர் வாய்ப்புகள் அதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது குடும்பத்தினரோட கொஞ்சம் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். வீட்டில் பெரியவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னா சைலண்ட்டாக விட்டுறது நன்மை ஏற்ப இல்லை இல்லை நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு போகும்போது தான் உங்களுக்கு பில்லு காத்துட்ருக்கும். ஸோ எந்த ஒரு இடத்துலையும் அமைதி காத்தல் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு சரியான வாக்காக இருக்கும். அடுத்தது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் கேதுவும் இருக்காங்க. இளைய உடன்பிறப்பு கிட்ட கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்கிறது சிறப்பாக. இல்லை நான் அது செஞ்சு தரேன் அது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்ல கொடுக்க முடியாத பட்சத்தில் வீண் தகராறுகள், அது பத்து வயசாக இருக்கட்டும், இருபது வயசாக இருக்கட்டும், முப்பது வயசாக இருக்கட்டும், இந்த நீ சொன்னியே வாங்கி கொடு அப்படின்ற ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கும்போது நிதானித்து கொடுக்கறது சிறப்பு தரும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும்போது இப்போ கண்டிப்பாக வந்து சூரியன் இருக்கிறனால போடுற கையெழுத்து வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் சில பாயிண்ட்ஸுங்க அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது தேதிகள், இந்த தேதிக்குள்ளே இதை முடிச்சு தரேன், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கவனிச்சுட்டு கையெழுத்து போடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் முடிவெடுக்கிறது அத்தனையும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். அதுலேயும் சூரியன் கேது அப்படின்ற ஒரு கிரகம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். பிரதோஷத்துல போய் சிவனை பார்க்கறது இந்த மாதம் உங்கள் வேலைகள்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துரும், சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நாலாம் பாவத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. சொத்து சேர்க்கை, நான் எப்படி வந்து மேஷ ராசிக்கு சொன்னேன் சொத்து சேர்க்கை உண்டா, சொத்து வாங்கக்கூடிய யோகம்னு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை வேற ஒருத்தர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என் சொத்து எனக்கு கிடைச்சா போதுங்க, என் வீட்டை இவன் காலி பண்ணி கொடுத்துட்டாலே போதுங்க அப்படின்னு இருந்தக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக அறுபது சதவீதம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிச்சம் நாற்பது சதவீதம் உங்கள் ஜாதகத்தில் இருக்க தசாபுத்தியோ கிரகங்களையோ பொறுத்து பலன்கள் இருக்கு. கோச்சார கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அதே போல் அம்மாவுக்கு கண்டிப்பாக கவனிக்க வேணும்னா நரம்பு மண்டலங்கள், வெரிகோஸ் வெயினாக இருக்கட்டும், இல்லை ஹார்ட்டுக்கு போகக்கூடிய நர்வ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒற்றை தலைவலி கண்ணுக்கு போகிற நர்வ்ஸாக இருக்கட்டும், இதில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவை வந்து ரொம்ப கத்த விடாமல் அம்மா வந்து சில இடங்களை சாஃப்டாக பண்ணி கொடுக்குறது சிறப்பாக இருக்கும். அம்மா சொல்கிற வேலையை கம்முன்னு முடிச்சிட்டாலே கத்துறது, என்கிட்ட கத்துற வேலை இல்லைங்க, தம்பிக்கிட்ட கத்துறாங்க, அப்பா கிட்ட கத்துறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்தை கவனிக்கிறது சிறப்பாக. திடீர் பிளாக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள், ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போயிட்டுருக்கீங்க. எந்த இடத்துல கண்டிக்கணுமோ அந்த இடத்துல கண்டிச்சுட்டு அழகாக போயிட்டுருக்கீங்க. படிப்பு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. நட்பு விஷயத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்காங்க. என்ன ஒரே ஒரு விஷயம், எக்ஸாம் எழுதும் போதும் சரி, இந்த ஹரியர்ஸ் வச்சுருக்கிறதா இருக்கட்டும் சரி, அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அந்த வேலையும் முடிச்சுட்டு பாதை வந்து இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி, அதுவும் ஸ்கின் அலர்ஜி எப்படி சொல்லணும்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகு இது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரம்ப கட்டத்திலே தலையை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது அதெல்லாம் பார்த்துக்கிறது சிறப்பு தரும். இல்லைன்னா அந்த இதே வந்து நீங்கள் பிரசனம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரசனம் போடும்போது பொடுகு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு பெண் சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி இருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால, அதுவும் தலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொடுகு அதிகமாக இருக்குன்னா அதுக்கான மருந்துகளோ அதுக்கான உணவுகளோ எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க பெண் தெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக உத்தியோகம், ஆறாம் பாவம், ஆறாம் அதிபதி நாலுல உத்தியோகத்தில் பதவி கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். சிலருக்கு ஒரு அறிவிப்பு மூலியமாகவே வேறு ஊரில் போய் பதவியில் உட்கார்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். சில ஒரு சிலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கூட இருக்கிறவங்களால இருக்கக்கூடிய டென்ஷன்னால கொஞ்சம் இறங்கி போன மாதிரி ஒரு விஷயம் தோணும். ஏன்னா அந்த செவ்வாய்ன்றது வந்து kanni வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் திறமைக்கு பாராட்டு உண்டு, ஆனால் உங்கள் திறமைக்கோட பாராட்டை அனுபவிக்கும் போது பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே கொஞ்சம் உத்தியோகம் பேசும்போது செல்ஃபிஷாக இருங்க. உங்கள் வேலைக்கு நீங்கள் என்னென்ன முயற்சி கொடுக்கணுமோ அதை கொடுங்க.
அதுக்கான எஃபெக்டை போடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, நான் இந்த நேரத்தில் உத்தியோகம் மாறலாமா இந்த மாதம் அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. இருக்கிற உத்தியோகத்திலே சைலண்ட்டாக போயிடுறது நன்மை. இங்கே பிரச்சனைன்னு போய் அங்கே ஒரு ரெண்டு பிரச்சனை ஜிங்கு ஜின்னு நிற்கக்கூடாது. ஸோ ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கிறனால சில மாற்றங்கள், சில பேர் கே பெண்கள் கேட்பாங்க, நான் இந்த நகையை போய் மாற்றி வேறு நகையாக வாங்கிட்டு வர போகிறேன், பத்து பவுன் இருக்கும், போய் வாங்கிட்டு வரும்போது ஏழு பவுனாக இருக்கும், அதில் கல் இருக்குது இது இருக்குன்னு அந்த கழிப்புலேயே அந்த மூணாம் இடத்துல இருக்க கேது லாபத்தை கொடுக்காது, விஷயத்தை வந்து குறைச்சி கொடுத்துரும். அதனால் இந்த வ மாதம் வந்து நான் இந்த மாற்ற போகிறேன், பாத்திரத்தை போய் போட்டு வேறு பாத்திரம் இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்க. இந்த லேண்டை கொடுத்தா அந்த லேண்டை வாங்குறேன், கண்டிப்பாக இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இது எதுலேயும் முயற்சி எடுக்காதீங்க. அதுக்கும் மேலே ரொம்ப முக்கியமாக எடுத்தாகணும் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுங்க. சரி, அடுத்து இல்லறம் திருமணம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் பாவத்தை குரு சுக்கிரன் பார்க்குறாங்க. இது ஒரு யோகமே அமையும். சோல்மேட்டே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வா திருமணம் கைகூடி நிச்சயம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இந்த ஆவணி மாசத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல விருப்பப்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்லும்போது காதல் திருமணமா இருக்கட்டும், அத்தை மகளா இருக்கட்டும், மாமா மகளா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானிச்சு உங்க விருப்பத்தை வீட்டில் சொல்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஏன்னா அதற்கும் உங்க ஃபேமிலியில இருக்கவங்க சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தந்தை. தந்தையாரை பற்றி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தந்தை சொல்லக்கூடிய கிரகம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான். அவர் பத்தாம் இடத்துல கேந்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. தந்தை தொழிலை உங்களுக்கு மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்துல தந்தையுடைய பாரம்பரியம், ஒரு சிலருக்கு கோவிலில் வந்து தலப்பா கட்டுறதா இருக்கட்டும், இல்லையா ஒரு சில இடத்துல நீங்க தான் போய் விளக்கேற்றி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கௌரவமான பதவிகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு தர்மகர்த்தா, ஏன்னா குரு சுக்கிரன் இணைவு வந்து சாதாரணமான இணைவு கிடையாது. அந்த இணைவு வந்து உங்க ராசியில இருக்கிறது தர்மகர்த்தா, ஒரு கும்ப கும்பாபிஷேகத்துக்கான பொறுப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்தபடியாக தொழில். தொழிலை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. சில பேர் வந்து லாக்காகி இருக்காங்க அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தில் அங்கே ராகுவோ கேதுவோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக லாக் ஆகி கொடுக்கும். கண்டிப்பாக சர்பசாந்திகள் செஞ்சுக்கிறது இந்த தொழிலை இன்னும் கொஞ்சம் அதிக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ அதே போல் இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், நான் இன்னொரு தொழில் இதோட ஆட் பண்ணலாமான்னா தாராளமாக ஆட் பண்ணலாம், சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் அவசியம் ஏற்பட்டால் கிளம்புறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அவசியம் இல்லை போகிற வர செலவே அந்த அங் இப்போ அந்த இடத்துல போனால் ஒரு பத்தாயிரரூபா வரும், போகிற வர செலவே எட்டாயிரரூபா இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பயணத்தை எவ்வளோ பெ இதுவாக இருந்தாலும் கழிச்சு விட்ருங்க. ஸோ மேலும் இந்த மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு அனுகூலத்தையும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அம்பிகை வழிபாடு தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அம்பிகை தனியாக, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி, ஏன்னா சொக்கநாதரும் இருப்பாங்க, ஆனால் மீனாட்சி தான் எல்லாருக்கும் தெரியும். பெண்ணுடைய பேர் அது காளிகாம்பாள் கோயிலாக இருக்கட்டும், இல்லை பிரத்யங்கரா தேவியாக இருக்கட்டும், இல்லை வடிவுடை அம்மனாக இருக்கட்டும், தனித்து பெண் தெய்வத்துடைய பேர் ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் உங்கள் கையால் ஒரு தீபம் ஏற்றுறதா இருக்கட்டும், இல்லையா உங்கள் கையால் ஒரு பூ, மல்லிகை பூ கண்டிப்பாக கவரில் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, உங்கள் ரெண்டு கையில் எடுத்து கொடுங்க, மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். சரி, இது முடியாதவங்க என்ன செய்யலாம்? ரொம்ப வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ரவிக்க துணி வாங்கி கொடுங்க. இல்லையா ஆடையே இல்லாத பச்சிளம் குழந்தைகள்லாம் இருப்பாங்க நிறைய, இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரத்தில் இருக்காங்க, ஒரு சின்ன ஒரு கவுனு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பான வளர்ச்சி அடைய என்னோட வாழ்த்துக்கள்.